எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு John Deere 5039Dங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு கோமதி பேலர் இருந்தாங்க. செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம வீடியோவாக போடுவோம். உங்களுக்கு பிடிச்ச டிராக்டர் நீங்கள் நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாங்க. John Deere 5039D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 12ஆம் மாதங்க. வண்டி எடுத்தது 2022. வண்டியோட ரீசேஷன் உங்களுக்கு 2022 ரீசேஷனுங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 41 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. கீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் ஷிஃப்ட் கீருங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 540E dual PTO option இருக்கனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1600 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. இதோடு சேர்ந்து ஒரு கோமதி ரொட்டவேட்டரும் சேல்ஸுக்கு வந்துருங்க. கோமதி பேலருங்க. கோமதி பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. எடுத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021. லைட் யூசேஜாங்க. நல்லா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. பேலர் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஓட்டலாங்க. எல்லாமே செயின், கட்டர் பாரு, ரோலரு எதுவுமே மாற்ற வேண்டிய தேவையில்லைங்க. அப்படியே நல்ல கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களை டிராக்டர் டீட்டெயில்ஸு, இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த 2022 மற்றும் 2020 பேலரு ரெண்டும் சேர்த்து இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நாளுக்கு ரெண்டும் செட்டாக 6,25,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. லோனும் வாங்கி தருவாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.